ஃபோர்டீன் பிளஸ் ஒன் ரெண்டாயிரத்தி பதினாலில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கு தந்தது போல பதினான்கு பாராளுமன்ற தொகுதியும் ஒரு ராஜ்யசபாவும் யார் தருகிறார்களோ அந்த கட்சியோட தான் நம்ம கூட்டணி போகணும் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த மாவட்ட கழக செயலாளர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால நிச்சயமாக நாங்கள் அதற்கான முயற்சியை தான் எடுப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னைக்கு தான் நாங்கள் எங்களுடைய பணியவே நாங்கள் தொடங்குறோம். யார் போட்டியிட போகிறார்கள், எந்த தொகுதியில் போட்டியிட போகிறோம், எந்தெந்த சீட்டு அப்படின்றது எல்லாமே இனிமேல தான் நாங்கள் வந்து யோசிக்க போறோம், டிஸ்கஸ் பண்ண போறோம், டிசைட் பண்ண போறோம். அதனால இந்த நிமிடம் வரைக்கும் நீங்கள் கேட்கின்ற கேள்விக்கு என்னிடம் பதில் இல்லை. இல்ல, அதை தான் நான் உங்ககிட்ட சொல்றேன்ல, மறைமுகமாகவோ அதிகாரப்பூர்வமாக இன்னைக்கு வரைக்கும் நாங்களும் அவங்க கிட்ட பேசல, அவங்களும் எங்க கிட்ட பேசல. எங்கள் மாவட்ட செயலாளர்களுடைய எண்ணம் என்ன, அவங்க முடிவு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட பிறகுதான் நாங்க எங்களுடைய வேலையை தொடங்குவோம்னு நான் சொல்லியிருந்தேன். இனிமேலதான் அதை பத்தி நாங்க யோசிப்போம். கடைசி நேரத்துல இப்ப எந்த கட்சியை அறிவிச்சுட்டாங்க, எந்த கட்சி எந்த கூட்டணி, திமுக ஆல்ரெடி ஒரு கூட்டணியில இருக்காங்க, அவங்க தான் கூப்பிட்டு யார் யாருக்கு எத்தனை சீட்டுன்னு பேசுறதுதான் ஒரு செய்தி. நானும் எல்லாம் நியூஸ் பாக்குறேன். எந்த கூட்டணி யார் இது வரைக்கும் அறிவிச்சிருக்காங்க? யாரும் அறிவிக்கலையே. ஏன் அந்த மாதிரி ஒரு கொஸ்டினை நீங்க தயவு செஞ்சு எழுப்பாதீங்க. ஏன் கடைசியில தான் தேமுதிக முடிவு எடுக்குதுன்றதை கேட்காதீங்க. எந்த கட்சியும் எந்த கூட்டணியும் இது வரைக்கும் எந்த டிசிஷனும் எடுக்கல. நாங்களும் இன்னைக்கு மாவட்ட செயலாளர் மீட்டிங் போட்டிருக்கோம். வெகு விரைவில் நல்ல முடிவை உங்களுக்கு தெரிவிக்கிறோம். தேர்தல் என்றாலே சவால் தான், தேர்தல் என்றாலே சவால் தான். கேப்டன் தன் வாழ்நாள் முழுவதும் எதிர்நீச்சல் போட்டே ஜெயிச்ச ஒரு தலைவர். அது திரை உலகமாக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி. இன்னைக்கு தமிழ்நாட்டின் அரசியல் வரலாறை நீங்க பாத்தீங்கன்னா எல்லாருமே ஏதோ ஒரு கட்சியில இருந்து பிரிந்து வந்து பிரிந்து வந்து பிரிந்து வந்து ஒரு கட்சிகளா உருவானவங்க தான். ஆனால் கேப்டன் மட்டும்தான் சுயம்பாக எந்த கட்சியிலிருந்தும் வராம சுயம்பாக வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை உருவாக்கி ஏறக்குறைய இரண்டு தேர்தல்களை தனியாக களம் கண்டு பத்து பதி ஏறக்குறைய பதினோரு பர்சன்ட் ஓட்டுகளை ப்ரூவ் பண்ணியிருக்கோம். அதனால எல்லாமே சவால் தான். தேர்தல் அப்படின்னாலே சவால் தான். அந்த சவால்களை எதிர்கொண்டு தான் நாங்க இந்த பத்தொன்பது ஆண்டு காலமும் பயணிச்சுட்டு இருக்கோம். அந்த சவால்களை எதிர்கொண்டு இனியும் பயணிப்போம் என்பதை தெளிவாக உங்களுக்கு சொல்றேன். அப்படி என்ன கொள்கை? எல்லாரும் என்ன சீட்டு பேஸ் பண்ணி தான் கொள்கை. அதுக்காக கொள்கை இருக்குது, வெறும் ஒரு சீட்டு கொடுக்குறோன்னா எந்த கூட்டணியா ஒத்துக்குவாங்களா? கொள்கை என்ன? என்ன கொள்கை கொள்கைங்கிறீங்க? கேப்டன் அறிவித்த கொள்கையை விட இதுவரைக்கும் தமிழக அரசியல்ல யாராவது சொல்லியிருக்காங்களா? நீங்க கொஞ்சம் யோசிக்கணும். ஏதோ ஒண்ணு சொல்லணுன்றதுக்காக அப்படி தயவு செஞ்சு பேசாதீங்க.
தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. கேப்டன் சொன்னது சித்தாந்த ரீதியாக உங்களுக்கு இன்னும் ஈஸியா புரியணும்னு நான் சொல்றேன். ஒரு நாலு வேர்ட்ஸ் உங்ககிட்ட இருக்கு. சித்தாந்த ரீதியாக வறுமை கோட்டிற்கு கீழ் மக்களே இல்லை என்ற நிலையை உருவாக்குவேன் என்று சொன்ன முதல் தலைவர், லஞ்சம் ஊழலுக்கு அப்பாற்பட்டு ஒரு நேர்மையான வெளிப்படை ஆட்சியை கொண்டு வருவோம் என்று சொன்ன தலைவர், அனைவருக்கும் இலவச கல்வி இலவச மருத்துவம் என்று சொன்ன தலைவர், எல்லாருக்கும் உண்ண உணவு உடுத்த உடை இருக்க இருப்பிடத்தை உறுதி செய்யப்படும் என்று சொன்ன தலைவர். இது எல்லாமே சித்தாந்தம். நீங்க சொல்ற சமூக நீதி, ஜாதி மதம் இனம் மொழி எல்லாத்திற்கும் அப்பாற்பட்டு நாம் அனைவரும் ஒன்றே குலம் ஒருவரே தெய்வம் என்று வாழக்கூடிய ஒரு கலாச்சாரத்தை உருவாக்கியவர் கேப்டன் அவர்கள். அதனால தேமுதிக கிட்ட இப்ப பத்தொன்பதாவது வருஷத்துல இருக்கிறப்ப கொள்கை என்ன, சித்தாந்தம் என்ன, சமூக நீதி என்ன, தயவு செஞ்சு இந்த கேள்வியை யாரும் எழுப்ப வேணாம். புரியலை என்றால் என்கிட்ட தனியா கேளுங்க, விளக்கத்தை கொடுக்கிறோம், எங்க மேனிஃபெஸ்டோ கொடுக்கிறோம். முதல்ல புரிஞ்சுக்கங்க. ரெண்டாயிரத்தி ஐந்து கட்சி ஆரம்பித்த போதே எங்கள் கொள்கை என்ன, எங்களுடைய சித்தாந்தம் என்ன, சமூக நீதி என்ன, எல்லாத்தையும் தலைவர் மேடையிலே சொல்லியிருக்காரு. எங்களுடைய ரெண்டாயிரத்தி ஆறு முதல் தேர்தல் அறிக்கையிலேயே எல்லாமே நீங்க கேட்கிற அத்தனைக்கும் பதில் இருக்கிறது. அதனால நீங்கள் அதை பத்தி தெரிஞ்சுக்காம, நீங்கள் அதை பத்தி புரிஞ்சுக்காம என்ன கொள்கை என்ன கொள்கை என்பதை விவாதங்களில் அமர்பவர்களாக இருக்கட்டும், யூடியூப் சேனல்களாகட்டும், எந்த சேனலா இருந்தாலும் தவறான ஒரு செய்தியை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்காதீங்க.
அமெரிக்கா பைடனோட கூட்டணி வேட்பாளர் போட்டுக்கிட்டு வந்துட்டு இருக்கேன். தேர்தல் வேலை நடக்குது. நான் வந்து உட்கார்ந்து யார் யாரோட போவா, எவ்வளோ நேரம், எவ்வளோ சீட், சீட்டும் கிடையாது, நோட்டும் கிடையாது, நேரடி போட்டி தான். நாற்பது சீ தேர்தல் வேட்பாளர்கள், இருபது பேர் பெண்கள், இருபது பேர் ஆண்கள், போட்டிடுறோம், நிற்கிறோம். ஆட்சியில் இருக்கிற இந்த ஆட்சி அதிகாரங்கள் என் மண்ணுக்கு மக்களுக்கு எவ்வளவு எதிராக மக்களின் நலன், அவருடைய எதிர்கால நல்வாழ்வு, மண்ணின் வளம், இதை பற்றி கவலைப்படாமல் சீரழிச்சிருக்குங்கிறத எடுத்து பேசுவோம். இப்பவும் பேசிட்டு இருக்கோம், தேர்தல் நேரத்தில் இல்லை, மற்ற நேரங்கள்லையும் பேசுகிறோம். நான் ஒன்றுமே கேட்கல. பத்தாண்டு கால ஐயா மன்மோகன் சிங் ஆட்சி உங்ககிட்டே கேட்கிறேன். பத்தாண்டு கால ஐயா நரேந்திர மோடியின் ஆட்சி, இந்த நாடும் மக்களும் அடைந்த ஒரு நன்மை கேட்கிறேன். அரையங்கள வளர்ச்சி கேட்கிறேன், அடிக்கணக்கான வளர்ச்சி கேட்கல, அரையங்கள வளர்ச்சி. எங்களை பிரிவினைவாதி என்று பேசுகிற பெருமக்கள், தேச துரோகி என்று பேசுகிற பெருமக்கள், தேசத்தின் சொத்துக்கள் எல்லாம் தனியார் முதலாளிகளுக்கு லாபம் ஈட்டுகிற தொழிலாக, கொளித்து கொள்ளையடிக்கிற தொழிலாக எடுத்து கொடுத்த, பிரிச்சு பிரிச்சு ஏர்போர்ட்டா நீ வச்சுக்க, துறைமுகமா நீ வச்சுக்க, அக்ரிகல்ச்சர் ஃபார்மிங்கா நீ வச்சுக்க, ரோடு போடுதல் பராமரித்தலா நீ வச்சுக்க, மின் உற்பத்தி விநியோகமா நீ வச்சுக்கன்னு பிரிச்சு பிரிச்சு கொடுத்த தேசத்தின் சொத்துக்களை கொடுத்த நீங்க பிரிவினைவாதியா, நான் பிரிவினைவாதியா? என் தேசத்தின் சொத்து முதல்ல ஒரு மான ஒரு மானமுள்ள மனிதனோட தர்க்கஞ்சி கத்த கச்சத்தீவு இந்தியாவின் உடைமையா?
கச்சத்தீவு இந்தியாவின் உடைமையா என்னுடைய உடைமையா? தமிழனுடைய சொத்து, என் பாட்டன் சேதுபதி மன்னனுடைய சொத்து. பேர பிள்ளைகள் எங்களுக்கு இல்லாத உடைமை இந்த நாட்டுக்கு எப்படி இருந்தது? நீ யாரை கட்டி எடுத்து கொடுத்த? மன்னர் மானிய ஒழிப்பில் அது அரசு உடைமை, அரசுக்கு பறிச்சுக்கிட்டு உடனே நீ வந்து லஞ்சமாக நீ வந்து இலங்கைக்கு எடுத்து கொடுத்த. ஏன்னா அவன் சீனாவுக்கும் வாழை காட்டுறான், பாகிஸ்தானுக்கும் வாழை காட்டுறான். உன் கைக்குள்ள வச்சுக்கணும், நீ எடுத்து கொடுத்த. கச்சத்தீவு எனக்குன்னா கடல் தூரம் அதிகம், அவனுக்குன்னா அவனுக்கு கடல் தூரம் அதிகம். என்னை எல்லை தாண்டி வர்றான், எல்லை தாண்டி வர்றான், இன்னைக்கு வரைக்கும் அடிக்கிறான். என் சொத்தை எடுத்து கொடுத்து விட்டு நீ வந்து கொடுத்தது கொடுத்ததானே திருப்பி எடுங்கிற நாம் பிரிவினைவாதி, கொடுத்தது கொடுத்ததுன்னு சொல்ற நீ தேசியவாதி, தேசப்பற்றால. என்னைய பிரிவினைவாதி தேச துரோகின்னு சொல்ற பாரதிய ஜனதாக்கு ஆர் எஸ் எஸ் குற்றம் சாட்டுது. இந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்கும் போது இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடிய ஒரு போராட்டம் ஆர் எஸ் எஸ் பிஜேபி. விரல் கைதுக்கு சொல்லு. வாஜ்பாய் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து வந்தாரா இல்லையா? சவர்கர் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து வந்தாரா இல்லையா? செக்கிழுத்தவன், தூக்குல தொங்கினவன், போரிட்டு செத்தவன், அவன் பேரனும் பிள்ளை நாங்க இருக்கோம். சும்மா சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்காது. எனக்கு தேசப்பற்று அதெல்லாம் எனக்கு யாரும் கற்றுக் கொடுக்க தேவையில்லை. எத்தனை ஆண்டுகள் சிறையில் இருந்த முன்னோர்களுடைய பிள்ளைகள் நாங்க. நீங்க என்ன எங்க ஐயா நல்ல கண்ணோட தியாகம் பண்ணிட்டவர் கண்ணா. ஆறு ஆண்டு சிறை, மீச முடிய ஒவ்வொன்னா புடுங்கி சுருட்டுக்கிட்ட சுட்டு வார்டு கவுன்சிலர் பதவி கூட இந்த மண்ணு மக்களும் கொடுக்கல. ஆனால் இன்னும் இந்த மண்ணுக்கு மக்களுக்கு உண்மையா இருந்து தொண்ணூத்தி ஒன்பது வயதுல உழைச்சு கொண்டிருக்கிற ஒரு மகான் எங்க ஐயா நல்ல கண்ணு. ஐயா உங்ககிட்ட ஐடி ஐடி இருக்கு, இடி இருக்கு, இவிஎம் இஎம்ஐ இருக்கு, இவிஎம் இருக்குது, அப்புறம் நீதிமன்றம் இருக்கு. நாங்கள் இதுக்கு மேலே தேர்தல் ஆணையம் உங்ககிட்ட இருக்கு. தேர்தல் ஆணைய அதிகாரிகளை வந்து நீங்களே நியமிக்கலாம்னு உரிமை இருக்கு. வாக்கு எந்திரம் தயாரிக்கிறதுல உங்க கட்சிக்காரர் நாலு பேர் உறுப்பினராக இருக்கிறாரு. நீங்க உங்ககிட்ட நோட்டு பெட்டி லெஃப்ட் ஹேண்டு, வாக்கு பெட்டி ரைட் ஹேண்டு. நாங்க எங்க போய் நிற்கிறது? நாங்க முட்டி போட்டு தான் உட்காரணும். பெட்டி ரெண்டும் உங்ககிட்ட இருக்கு, அதுல ஒன்றும் செய்ய முடியாது. ஒன்றும் செய்ய முடியல. இங்க வா, சந்திர மண்டலத்துக்கு சந்திராயன் அனுப்புனீல, எங்க இருந்து அனுப்புன? பூமியில இருந்தானே, ஒரு அறைக்குள்ள இருந்தானே. இங்கிருந்து சந்திராயனை கண்ட்ரோல் பண்ணிடுற கண்ட்ரோல் பண்ணிடுற. நான் சேலத்துல இப்ப உங்க கூட பேசிட்டு இருக்கிறதுக்குல்ல, இப்ப நீங்க பதிவு பண்றீங்களா, இதை டெல்லியில கேட்டுக்கிட்டு இருக்கீங்களா இல்லையா? கேட்டுக்கிட்டு இருக்கீங்களா? சென்னையிலேருந்து எங்க அம்மாவுக்கு அரணியூர்ல எங்க அம்மா அண்ணம்மாவுக்கு நான் அலைபேசியில பேசுறது நீ பதிவு பண்ணிக்கிறீல்ல, இவ்வளவு செய்ய முடியுது. என் தங்கச்சி மூக்கு தீ போட்டுருக்கால, அதுக்குள்ள பிட்ட கொண்டு போயிருவா நீட்டு தெருவுக்குன்னு பேச தெரியுது வக்கனையா. இந்த வந்து அது ஒண்ணும் பண்ண முடியாது, அது எந்திரத்துல ஒண்ணும் பண்ண முடியாது, ஒண்ணும் செய்ய முடியாது. சரி, அவ்வளவு நேர்மையெல்லாம் வாக்குச்சீட்டு முறைக்கு வா. கடைசியா பக்கத்துல ஒரு நாடு வச்சிருந்தது பங்களாதேஷ், அதுவும் காரி துப்பு அப்படின்னு போயிட்டு வாக்குச்சீட்டு முறைக்கு வந்துடுச்சு. அது ஒண்ணுதானே ராஜா நீ எங்களை ஏமாத்திட்டு இருக்க?